Twenty four Tamil, பொது அறிவும் பொழுதுபோக்கும்.
kollywoodல கால் பதிக்கும் ஹீரோயின்ஸ்ல எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் ஜொலிப்பாங்க. அதுலயும் சில பேர் அமெரிக்கா மாப்பிள்ள வந்தா லைஃபை செட்டில் ஆகணும்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. ஆனா ஒரு சில பேர் மட்டும்தான் ரசிகர்களோட மனசுல இப்போ வரைக்கும் இடம் பிடிச்சிருப்பாங்க. இந்த வகையில யாருன்னு பாத்தீங்கன்னா, வாலி படம் மூலம் தமிழுக்கு அறிமுகமாகி குஷியில தன்னோட துருதுருப்பான நடிப்பால ரசிகர்களை கவர்ந்தவங்க jyothika. எந்த ஒரு நடிகையா இருந்தாலும் சரி, மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் நல்லா சம்பாதிச்சுட்டு மார்க்கெட் இல்லாதப்போ சீரியல் நோக்கி போவாங்க. ஆனா இந்த விஷயத்துல நம்ம jyothika ஒரு விதிவிலக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா சூர்யாவை திருமணம் செஞ்சு சினிமாவே வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிற நேரத்துல அவங்க நடிச்ச மொழி படம் வெளியே வந்து நூறு நாள் வெற்றியை கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த வருஷத்துக்கான சிறந்த நடிகைனும் பேர் எடுத்தாங்க. அந்த மாதிரி ரஜினி, கமல், விஜய், அஜித், விக்ரம், சூர்யா இந்த மாதிரியான டாப் ஹீரோஸ் கூட நடிச்ச பெருமையும் jyothikaக்கு மட்டும்தாங்க இருக்கு. அதே மாதிரி பல ஹீரோயின்ஸோட ரோல் மாடலும் நம்ம jyothikaன்னு சொல்லலாம். ஏன்னா உன் மனசுல என்ன jyothika நினைப்பான்னு கேக்குற அளவுக்கு jyothikaவோட வளர்ச்சி தான் உதாரணம். கிட்டத்தட்ட எட்டு வருஷம் கழிச்சு முப்பத்தி ஆறு வயது நிலை மூலம் தமிழ் சினிமாக்கு ரீஎன்ட்ரியான jyothika தன்னோட முப்பத்தி எட்டாவது பர்த்டேவை இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால நம்ம டுவெண்ட்டி ஃபோர் தமிழ் சேனல் மூலமா அவங்களுக்கு ஹாப்பி பர்த்டே விஷஸ் தெரிவிக்கிறோம். இந்த மாதிரி மேலும் நிறைய சினிமா வீடியோஸ் பார்க்கறதுக்கு எங்களோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.